மக்களே, இதான் நம்ம சேனலில் 4000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணப்போ வச்ச மரம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருச்சுன்னு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, டே மரம் வச்சு மரம் வளர்ந்துச்சா என்ன அது ஏதாவது அப்டேட் பண்ணியான்னு கேட்டீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிலோ கோயில் பக்கத்தில் உள்ள கடற்கரையில் குளிக்கிறக்காக வந்தோம். அப்படியே குளித்து முடிச்சுட்டு நம்ம மரத்தையும் அப்படியே உங்கள்கிட்ட காமிச்சிடலான்னு இந்த வீடியோ. இது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா நம்ம 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணப்போ வச்ச மரம். ரெண்டு மரமும் நல்லபடியாக வளர்ந்துருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. மக்கள், இந்த ரெண்டு மரத்துக்கும் ஏதாவது பேர் வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன பேர் வைக்கலான்னு உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம மரம் வச்ச வீடியோவை பார்க்காதவங்க மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ உண்மையிலேயே சொல்கிறேன், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாகவும் போகும். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம மரம் வச்ச வீடியோவை. மக்களே, அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம யூடியூப் சேனலில் 8000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சோண்டு தான் சப்ஸ்கிரைபர்ஸ் தேவை இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராமில் இருந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் 4K family reach பண்ண போகிறோம். எனிவே, நல்லா இருப்போம், நல்லது பண்ணுவோம், நல்லதே நடக்கும். பாய் மக்களே, டேக் கேர்.